Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஸோ ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாளே ரொம்ப விசேஷமான நாளாக அமைந்திருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய பதினெட்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நாள் நிறைஞ்ச பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த விசேஷமான பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைந்து காணப்படும். அதோடு நல்ல பாசிட்டிவான சைன்கள்லாம் வெளிப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து மாறும் என்பது கிரகங்கள் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை பார்க்க போகிறோம். ஸோ தம்ப்நெயிலில் பார்த்தது போல் வீடியோ பார்க்க வந்த கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவாக தை பௌர்ணமி உங்களுக்கு என்ன மாதிரியாக அமைய போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தை பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க பணவசியங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பணவசியம் ஏற்படுவதற்கு தை பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து அமைகிறது. அப்படிப்பட்ட பணம் நம்மிடம் சேர வேண்டும் என்றால் அதற்கு பணவசியம் என்பது உண்டாக வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பணவசியம் இல்லை என்றால் நம்ம சம்பாதித்த பணம் நம்மளுடைய கையில் நிற்கவே நிற்காது. அப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரம் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் தை பௌர்ணமியில் இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க.
பணவசியம் ஏற்படுவதற்கென்று பல பரிகாரங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில தினங்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் அதிக பலனை தரும். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமி அன்னைக்கு இரவு இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைப்பதன் மூலம் நமக்கு பணவசியம் உண்டாகும். நம்மிடம் வரக்கூடிய பணம் நம்மிடமே தங்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை ஆக்சுவலி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் கிடைக்கும். இதை வந்து பௌர்ணமி இரவு என்று இருக்கிறதோ அன்றைய நாளில் தான் செய்ய வேண்டும். அந்த வகையில் தை மாத பௌர்ணமி என்பது ஞாயிற்றுக்கிழமையான அன்று இரவு வந்து முழுசாக இருக்குது. அந்த நேரத்தில் நாம் குறிப்பிட்ட மூன்று பொருட்களை மட்டும் நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் வைப்பதன் மூலம் நமக்கு பணவரவு உண்டாகும். அந்த பொருட்கள் தான் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாக கருதப்படுது. இதை இரவு நாம் அந்த அன்னைக்கு படுக்க செல்வதற்கு முன் ஒரு தட்டு இலை போன்ற ஏதாவது ஒன்றில் வைத்து நிலைவாசலுக்கு வெளியே வைத்து விட வேண்டும். அந்த பொருட்கள் மூன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், ஒரு சிறிய துண்டு வெட்டிவேர் இவற்றை வைத்து விடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து வாசலை வந்து திறக்கும் பொழுது இந்த மூன்று பொருட்களை எடுத்து வந்து வீட்டு பூஜரையில் வைத்து விடுங்க. பூஜரையில் நாம் தூபம் போடும் பொழுது இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் கலந்து தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்ட வேண்டும். அதுலேயும் குறிப்பாக பண வைக்க இடத்துல காட்ட வேண்டும். இப்படி நாம் திங்கட்கிழமை அன்று தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டுவதன் மூலம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். மெயினாக பணவசியத்தை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடும். நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகளும் நீங்கும், பணவரவு உண்டாகும். அதுதான் இந்த பரிகாரத்துடைய ஒரு சிறப்பு. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு பௌர்ணமி இரவு செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணவசியம் ஏற்படும். முக்கியமாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் உங்களிடமே நிரந்தரமாக தங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணவசியங்கிறது ஏற்படும். இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து பார்த்துட்டோம். இப்போ பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். கடகராசி நேயர்கள் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. தை பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலம் பெறுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சூப்பரான முறையில் பௌர்ணமியிலிருந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் உங்கள் சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரக யோகம் ஏற்படுது. எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உருவாவதற்கான அறிகுறி தென்படுது. மெயினாக வீண் விரயங்கள்லேருந்து விடுபட சுப விரயங்களை இந்த பௌர்ணமியிலிருந்து செய்வது உங்களுக்கு நல்லது.
இல்லத்தில் உள்ளவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, வாசல் தேடி வந்து வரன்களை பரிசீலனை செய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்காரங்க கவனம் செலுத்தணும். மெயினாக இந்த பௌர்ணமியில் சனீஸ்வரர் வழிபாட்டினை செய்கிறதுனால தடைகள் உங்களுக்கு அகலும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா இந்த தை பௌர்ணமியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ர இயக்கத்திலேயே மாற போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறும். ஆறுக்கு அதிபதி பன்னெண்டாவது இடத்துல வக்ரம் பெறுவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். எனவே திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இந்த பௌர்ணமியிலிருந்து வெற்றி கிடைக்கும். திடீர் திடீரென எண்ணங்களும் செயல்களும் மாறும். குருவின் பார்வை நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் பதிவதால் தாய்வழி ஆதரவு கிடைக்கும். நோய் நொடியில இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த பௌர்ணமிக்கு பிறகு உண்டாகும். மற்றவர்களுக்காக ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக செய்து முடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு இடையூறு செய்த உயர் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. அதுவும் தொழிலுக்கு தேவையான மூலதான நண்பர்கள் வாயிலாக கிடைக்கும். சென்ற நாட்களில் விட இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய இழப்புகளை ஈடு செய்ய எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். வைத்திருக்கக்கூடிய வாகனத்தில் பிரச்சனை அதிகம் வருகின்றதா, அதை விற்றுவிடலாமா என்று யோசிக்கிற அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த பௌர்ணமியில் குருவால் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் இந்த பௌர்ணமியிலிருந்து அஷ்டமத்தில் மறைவது யோகம்தான். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இந்த பௌர்ணமி காலம் ஒரு பொற்காலமாக மாறப்போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளை கிடைக்க செய்யும். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். சகோதரர்கள் வழியில் ஒற்றுமையும் பாச பிணைப்பும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்புகள் வரலாம். உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்புறம் ஃபைனலாக மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் தை பௌர்ணமியிலிருந்து கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த டைம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்தணும். பெற்றோருடைய உடல் நலத்திலையும் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்களில் விழிப்புணர்ச்சி தேவை.
வியாபாரத்தில் வேலையாட்களால் இந்த பௌர்ணமியிலிருந்து பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் அலுவலக பணிகளில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. உத்தியோக மாற்றம் செய்ய நினைத்தால் அதுவும் கைகூடாது. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். இது நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நேரம் இது. அப்புறம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. அதுவும் இந்த பௌர்ணமியிலிருந்து கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றமானது திருப்தி தர விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த தை பெளர்ணமி கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், என்ன பரிகாரம் பணவசியத்துக்கு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.